இன்றைய ராசி பலன் டிசம்பர் 18, 2023 தமிழ் கிழமை திங்கள், தமிழ் தேதி மார்கழி 2, இஸ்லாமிய தேதி ஜமாத்துல் இஸ்னைனி 4. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி சுப நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 வரை, கூலிகை 1:30 முதல் 3 வரை. சந்திராஷ்டமம் பூசம், லக்கணம் தனுர், நட்சத்திரம் அவிட்டம், இரும்பு நாளிகை 4 நிமிடங்கள் 18 வினாடிகள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரியன் உதயமாகும் நேரம் 6:23. மேசம், இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். நீங்கள் பணிகளை மகிழ்ச்சியுடன் மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்திற்காக நீங்கள் கணிசமான தொகை சேமிப்பீர்கள். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களின் தாறுமாறான நடவடிக்கையிலும் துணைவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இன்று இனிமையான நாள். உங்கள் புரிந்துணர்வு காரணமாக இது சாத்தியம். இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். உங்கள் தேவைகள் நிறைவேறும். இன்றைய நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்தலாம். உங்கள் குடும்பத்தினர் இன்று உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். ரிஷபம், உங்கள் பணியை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணம் காணப்படும். பணத்தை சிறந்த முதலீடு செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று சுமூகமாக நடக்கும். உங்கள் துணை உங்கள் உணர்வை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். குழந்தைகளுடன் மதிப்பு மிக்க நேரத்தை செலவிடுங்கள். எல்லையில்லா மகிழ்ச்சியின் ஆதாரமாக அவர்கள் இருப்பார்கள். இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று துடிப்பான நாளாக காணப்படும். இன்று பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது. அதன் மூலம் உங்கள் ஆற்றல் பெருகும். மிதுனம், இன்று பணிகள் அதிகரித்து காணப்படும். தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். அதிகரிக்கும் செலவுகள் கவலை அளிக்கும். சூழ்நிலையை திறமையாக சமாளிக்க இயலாத நிலை இருக்கும். தேவையற்ற பொறுப்புகள் கவலை அளிக்கும். தொடை சம்பந்தமான பிரச்சனை காணப்படும். நீங்கள் தோல் வலியால் அவதிப்படுவீர்கள். இரத்த அழுத்தம் உள்ள நோயாளிகள் இரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பை கட்டுப்பாட்டில் வைக்க ரெட் ஒயின் சாப்பிடலாம். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படாது. இதற்கு காரணம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ளாததே ஆகும். இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இந்த உணர்வை சமாளிக்கலாம். படிப்பில் ஆர்வம் குறைவு காரணமாக பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் சில ஏமாற்றங்களை ஏற்படுத்தலாம். இன்று நேரம் வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் மற்றும் நீங்களும் உங்கள் துணையும் இன்னொரு பக்கம். காதலில் இன்று தன்னை மறப்பீர்கள். கடகம், பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். சக பணியாளர்களின் தொல்லைகள் காணப்படும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாது. இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. உடல் வலிகளும் மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளும் வரக்கூடும். கால் வலியால் இன்று பாதிப்பு ஏற்படலாம். சளி அல்லது இருமல் பிரச்சனைக்கு ஆளாகலாம்.
உணர்ச்சி வயப்படுத்தல் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். இன்று மந்தமான நாளாக இருக்கும். மனக்குழப்பம் காணப்படும். எனவே பொருத்தமான முடிவுகளை எடுக்க இயலாது. சிறிது பொறுமையுடன் இருப்பது நல்லது. சிம்மம், இன்று உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு பெறுவீர்கள். உங்கள் தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அது வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கும் உங்கள் செயல்பாட்டால் உங்களுடன் வாழும் ஒருவர் அதிக எரிச்சலுடன் ஆளாவர். உங்கள் துணையுடன் நீங்கள் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கம் வளரும். இன்று நீங்கள் அமைதியுடன் மற்றும் நம்பிக்கை உணர்வுடன் இருப்பீர்கள். உங்கள் செயல்பாடு தவறு என காட்டுவதற்கு விரும்பக்கூடிய ஒருவர் உங்களிடையே இன்று இருப்பார். உங்கள் வேலை பளுவினால் தன்னை உதாசீனப்படுத்துவதற்காக உங்கள் துணை நினைக்கக்கூடும். இதனால் உங்கள் துணைவர் துணைவி மாலையில் வேதனையுடன் காணப்படுவார். கன்னி, நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக ஆற்றுவீர்கள். வணிகர்களுக்கு இன்றைய நாள் சாதாரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிக்கலான சூழ்நிலையை சந்திக்கும் போது உங்களின் மன உறுதிக்கு இன்று பரிசு கிடைக்கும். பணம் இன்று தேவையை விட அதிகமாக பெறுவீர்கள். அதனால் இன்று அதிகம் சேமிப்பீர்கள். புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படும். இந்த அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கும். நீங்கள் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவை பராமரிப்பீர்கள். உங்களை சுற்றி இருக்கும் விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். இன்று நீங்கள் தவறு செய்ய விரும்பாவிட்டாலும் உங்கள் மூத்தவர்களின் சுமைகளை நீங்கள் தாங்கி வேண்டியிருக்கும். இன்று மாணவர்கள் தங்கள் வேலையை நாளைக்கு ஒத்திவைக்க கூடாது. உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் வேலையை முடிக்க வேண்டும். துலாம், இன்று பணியிடத்தில் அதிக வளர்ச்சி காண முடியாது. முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணமாக இருக்கும். நிதி வளர்ச்சியில் இன்று பாதிப்பு காணப்படும். இன்று அதிக செலவுகள் செய்ய நேரும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமானவர்களிடம் இருந்து எந்த ஒரு ஆலோசனையும் பெறலாம். அது அவங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். உங்கள் நண்பரை நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கப் போகிறோம். என்ன எண்ணம் இதய துடிப்பை அதிகரிக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனை இன்று காணப்படும். பிரச்சனை அதிகமாகாமல் இருக்க மருத்துவரை ஆலோசிக்கவும். இன்று நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரை போல வாசனை திரவியத்தை போல மலரும். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படும். குடும்ப பிரச்சனை காரணமாக இருவரிடையே வாக்குவாதம் ஏற்படும். உங்கள் துணையுடன் நேரம் செலவிட்டால் இன்று மிக சிறந்த நாளாக இன்று அமையும். இன்று சிறப்பான நாளாக இருக்கும். அதனால் நீங்களே நேரத்தை செலவிட கற்றுக்கொள்ள வேண்டும். விருச்சகம், கவனக்குறைவு காரணமாக இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கும். அதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். இருப்பிடத்தக்கதுக்கான முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். இன்று பலன் இழப்பு காணப்படும். அதனால் இன்றைய நாளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. மன உளைச்சல் காரணமாக இன்று கால் வலியால் அவதிப்பட நேரலாம். உங்கள் துணையுடன் அகந்தை உணர்வு காரணமாக பிரச்சனை ஏற்படும். சரியான புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். அதனை வளர்த்து கொள்ள முயலுங்கள். உங்கள் மனதில் பட்டதை சொல்வதற்கு பயப்படாதீர்கள். இன்று அதிக பதட்டம் காணப்படும். தியானம் அல்லது யோகா செய்வதன் மூலம் இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கலாம். தனுசு, நீங்கள் பணியிடத்தில் தலைமை பண்புகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் சிறந்த வளர்ச்சி காணப்படும். வேலையில் இருப்பவர்கள் இன்று அலுவலகத்தில் உள்ள விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் கருத்தை கேட்டால் வெட்கப்படாதீர்கள். உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். வணிகர்கள் இன்று வணிகத்துடன் பயணிக்க வேண்டியிருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை அளிக்கும். இன்று ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணவரவு காணப்படும். உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் இருவரும் காதலை அனுபவித்து மகிழ்வீர்கள். இன்று வாழ்க்கையை இனிமையாக உங்களுக்கு தோன்றும். ஏனென்றால் உங்கள் துணை உங்களுக்கு ஒரு சிறப்பு திட்டம் வைத்திருப்பவர். இன்று உங்களிடம் நம்பிக்கை உணர்வு காணப்படும். இந்த உணர்வு காரணமாக பொருத்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். மகரம், இன்று அதிகரிக்கும் பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை விரைவில் முடித்து தர வேண்டியிருக்கும். அது அவ்வளவு எளிதாக இருக்காது. வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல நாள். ஏனென்றால் எதிர்பாராத திடீர் லாபம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் கவலை அளிக்கும். நிலைமையை சமாளிக்க கையில் போதிய பணம் இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலை அளிக்கும். இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படாமல் இருக்க நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது பொறுமை இழப்பீர்கள். இதனால் இருவரிடையான நல்லுறவு பாதிக்கும். இன்று சுமாரான பலன்களை கிடைக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நண்பர்களுடனும் புதியவர்களிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கும்பம், இன்று நீங்கள் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். இன்று உங்களின் திறமைகளை மேம்படுத்த திட்டமிடுதல் அவசியம். இன்று நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான கூடுதல் வழிகளை காணலாம். இன்று சோம்பேறித்தனத்தால் பண இழப்பு ஏற்படலாம். இன்று சிலருக்கு கவலைகள் இருக்கும். சிலர் இன்று நீண்டகால நோய்களுக்கு பயனுள்ள சிகிச்சையை தெரிந்து கொள்வர். மனதில் நம்பிக்கை கூடும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் இன்று சரியாக இருக்காது. ஜலதோஷத்தால் சிலருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும். மீனம், வேலையில் உங்கள் உயர் அதிகாரியுடன் மோதல் ஏற்படலாம். பயணத்தின் போது பணத்தை இழக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலையில் ஏற்படும் மாற்றங்களால் சிலருக்கு பணவரவு கிடைக்கலாம். தந்தையின் மருத்துவ செலவுக்காக செலவு செய்ய நேரிடும். இரவில் நண்பரிடம் கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப பெற வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இன்று நடைபயிற்சியில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று சிலருக்கு பொறுமை குறைவாக இருக்கும். இன்று நீங்கள் நேர மேலாண்மை கற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இடையே தவறான புரிதல் காரணமாக வாக்குவாதம் ஏற்படலாம்.